வணக்கம். இப்போ வந்து இந்த சுருள் என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். அப்படியே இந்த இதையும் என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பின்னலாம், கஷ்டப்பட தேவையில்லை அகலம். அதுக்கு நான் வந்து 3.5 மில்லிமீட்டர் கம்பி எடுத்து வச்சுக்கிறேன். அது பச்சை கலர் நூல். சாரி, இப்போ முடிச்சு போட்டுட்டு 20 செயின் பின்னப்போம். 1 2 3 4 5 6 அப்படி 20 செயின் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 20 செயின் பின்னிட்டேன். இப்போ 1 2 ரெண்டாவதுக்குள்ளே கொடுத்து சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ திருப்ப அதே இதுக்குள்ளேயே கொடுத்து என்ன ஒரு சிங்கிள் க்ரோஸை பின்னணும். இப்படி 20க்குள்ளேயும் இவ்விரண்டு சிங்கிள் க்ரோஸு பின்னணும். ஒன்றுக்குள்ளே 2 சிங்கிள் க்ரோஸு பின்ன போகிறேன். ஒவ்வொரு இப்படி பின்னி கொண்டு வர ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்டவாளில் அது சுருண்டு கொண்டு வரும். இப்படி ஃபுல்லாக பின்னிட்டு காட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னி முடிஞ்சுது. அப்படி நிற்க இப்படியே தொடர்ந்து 1 2 2 3 4 25 செயின் பின்ன போகிறேன். நான் 25 செயின் பின்னிட்டேன். வளமை மாதிரி ரெண்டாவது கொடுத்து 2 சிங்கிள் க்ரோஸு பின்ன போகிறேன். 25 செயினுக்குள்ளேயும் பின்ன 24 25 செயினுக்குள்ளேயும் இவ்விரண்டு சிங்கிள் க்ரோஸு இதே மாதிரி பின்ன போகிறேன். இந்த கடைசியில் வேண்டும். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பின்னியாச்சு. இப்போ பின்னி முடிச்சிட்டு இந்த முதலாவதுக்குள்ளே, அதாவது மற்ற பக்கம் பின்னினது இதுக்குள்ளே கொடுத்து அப்படி எடுத்து 1 சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு கொஞ்சம் நூலை விட்டு இதில் போய் கட்டுறதுக்காக சொட்டு நூலை விட்டு கட் பண்ணுறேன். வெட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடி. அதாவது தொப்பியில் இப்படி மேல் பக்கத்துக்கு இப்படி கட்டுவோம். இப்போ வந்து என்னென்று இப்படி இல்லை பின்னுறான்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டப்பட தேவையில்லை. இதே கம்பியாலேயே 3.5 மீட்டர் கம்பி எடுத்து முதல் வளமை மாதிரி முடிச்சு போட்டுட்டு 14 செயின் பின்ன போகணும். 14 செயின் பின்னிட்டேன். இப்போ வந்து அஞ்சாவது செயினுக்குள்ள 1 2 3 4 அஞ்சாவது செயினுக்குள்ளே இப்படி அஞ்சாவது செயினுக்குள்ளே 1 பார்த்திங்கன்னா கம்பியில் 1 2 தரம் இப்படி சுற்றிட்டு 1 2 3 4 அஞ்சாவதுக்குள்ளே இப்படி கொடுத்து எடுத்து 2 ரெண்டாக விட போகணும். பார்த்தீங்கன்னா 2 2 2 1 2 தரம் சுற்றி அதே அஞ்சாவதுக்குள்ளேயே இப்படி கொடுத்து எடுத்து 2 2 2 நூலாக வரும். 2 2 திருப்ப அப்படி 2 தரம் சுற்றி இப்போ வந்து நான் இந்த சைட்டுக்கு எப்படி பின்னுறோமோ அதே மாதிரி தான் மற்ற பக்கம் சைட்டுக்கும் பின்னணும். சரியா? அப்போ 3 4வது அஞ்சாவது. இது வந்து ட்ரிபிள் க்ரோசின்னு சொல்கிறது. அப்போ இதை விட்டு 2 4 5 பின்னி இருக்கு. இது வந்து ட்ரிபிள் க்ரோசி, டபுள் க்ரோசிக்கு ஒருக்கா சுற்றுவோம். இது வந்து ட்ரிபிள் க்ரோசி. இப்போ பக்கத்து இதுக்குள்ளே இப்படி கொடுத்து வளமை மாதிரி 1 2 2 விடப்பேன். இப்படி திருப்ப இப்படி சுற்றி பக்கத்து இதுக்குள்ளே கொடுத்து ரெண்டு ரெண்டாக விட போகிறேன். திருப்ப அப்படி ரெண்டு தரம் எடுத்து ரிபிள் க்ரோஸை பின்ன போகிறேன். பக்கத்து இதுக்குள்ளே கொடுத்து, அதாவது மூன்று தனி ரிபிள் க்ரோஸை பின்னிருக்கணும். ஒன்று, ரெண்டு, மூன்று. அடுத்தது வந்து டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். அப்படி கொடுத்து பக்கத்து இதுக்குள்ள டபுள் க்ரோஸு, அடுத்ததுக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். அடுத்ததுக்கு வந்து ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். அதாவது படிப்படியாக அந்த இறங்கி கொண்டு வரும். உயரத்தில் இருந்து அந்த ஏறு வரிசை இறங்கு வரிசையில் வரும். இப்போ ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ ஒரு சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறேன். இப்போ கடைசிக்கு கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் முடிக்க பின்னுவோம். அப்படி ஸ்லிப் ஸ்டிச் பண்ணி ஒன்று, ரெண்டு, மூன்று செயின் பின்னி இதுக்குள்ளே ஸ்லிப் ஸ்டிச் பின்னினதுக்குள்ளேயே திருப்ப ஸ்லிப் ஸ்டிச் போட போகிறேன். போட்டுட்டு இந்த பக்கம் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னினானல்லோ அதுக்கு நேராக, sorry, single crochet, sorry sorry sorry, single crochet பின்னினா அதுக்கு இல்லை, அதுக்கு நேராகவே மற்ற பக்கத்துக்கு. இப்போ இது மற்ற சைட் பின்னுறேன். இது வந்து ஏறு வரிசையில் போக போகுது. சிங்கிள் க்ரோஸே பின்னலாம். பக்கத்து இதுக்குள்ளே ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னினான். மற்றதுக்குள்ள இன்னொரு ஹாஃப் டபுள் க்ரோஸு. அதாவது உங்களுக்கு அங்கே இங்கேருந்து இறங்கு வரிசையில் வருது ஓர்டரில், அதே மாதிரி இங்கே ஏறு வரிசையில் போக போகிறோம். இங்கே இந்த மேலே பின்னினா இங்கே கீழே இருந்து அப்படி பண்ணோம். இப்போ ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ வந்து தனித்தனியாக ஒரு ஹாஃப் டபுள் க்ரோஸு, ஒரு ஹாஃப் டபுள் க்ரோஸு. இப்போ ஒன் டபுள் க்ரோஸை பின்னுறேன். இப்போ மற்ற பக்கம் எப்படி பின்னினோமோ அதே மாதிரி இதுக்கு இன்னொரு ஒன் டபுள் க்ரோஸு மேலுக்கு பக்கத்தில் ஒன் டபுள் க்ரோஸை பின்னப்பான். இப்போ வந்து ட்ரிபிள் க்ரோஸே பின்னப்பான். இஞ்சால மூன்று ட்ரிபிள் க்ரோஸை தனித்தனியாக பின்னின மாதிரி இஞ்சால் பக்கத்துக்கும் பின்னப்புறம் ஒன்று, ரெண்டு ரெண்டாக அப்படி விடணும். அப்படி வண்டி மூன்று தனி ட்ரிபிள் க்ரோஸே பின்னினாங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு பின்னுறோம். இப்போ இப்போ வந்து இதுக்குள்ளே இந்த பக்கத்துக்கு 5 ரிபிள் க்ரோஸை பின்னின மாதிரி இதுக்குள்ளே அதே இதுக்குள்ளேயே 5 ரிபிள் க்ரோஸை பின்னப்புறம் 1 2 3 4 5 5 ரிபிள் க்ரோஸு பின்னிட்டோம். இதில் வந்து 5 செயின் ஞாபகம் இருக்கும். 5 அஞ்சாவதுக்குள்ளே தான் நான் கொடுத்து பின்னினாங்க. அதே மாதிரி இங்கே 1 2 3 4 5 செயின் பின்னி கொண்டு வந்து இதுக்குள்ளே முடிக்கலாம். இப்போ வந்து 1 2 செயின் பின்னிட்டு 3 செயின் பின்னி 3 செயின் பின்னிட்டு இதை சொட்டு நூல் விட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இலை ரெடி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இதை கொண்டு வந்து இங்கே கட்டின மாதிரி இதில் மஞ்சள் கலர் தொப்பி பின்னின அதில் கட்டுவோம்.